Hi friends, welcome to Up and Down Tamil. இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடியது என்னென்னா, புதிர்கட்டங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. அதற்கான விடை நீங்கள் எழுதி அனுப்பணும். அதற்கு தகுந்தாற் போல் உங்களுக்கு ஒரு குறிப்பு கொடுக்கப்படும். அதை வச்சு நீங்கள் விடைகள் அனுப்பலாம். சரி, இன்றைக்கி நம்ம குறிப்பு என்னென்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை பற்றின கமெண்ட்ஸை சொல்லுங்கள், ஆன்சரை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மறக்காமல். இப்பொழுது இந்த இன்றைக்கான புதுக்கட்டத்துக்கான குறிப்புகள். இதை ஒரு இருட்டறை என்றும் கூறுவர். ஒரு பழமொழி மாதிரின்னு எடுத்துக்கோங்களே, இது ஒரு இருட்டறை அப்படின்னு சொல்லலாம். என்னதுன்னு கண்டுபிடிங்க. இரண்டாவது ஒரு குறிப்பு, இது எல்லோருக்கும் சமம். அது இரண்டாவது குறிப்பு. மூன்றாவது குறிப்பு ரொம்ப எளிமையானது, இது தன் கடமையை செய்யும். இந்த மாதிரி வாசகங்கள்லாம் நம்ம கேள்விப்பட்டிருப்போம் நிறைய இடங்கள்ல. இதற்கான விடை தான் இன்றைக்கான புதிர்கட்டங்களுக்கும் விடையாக அமையும். எங்கே விடையை கண்டுபிடிச்சு அனுப்புங்க பார்ப்போம். நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.